அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம நம்முடைய சேனல்ல ஈசனின் அருளால் நாம் நினைத்தது நினைத்தபடியே நடக்க திங்கட்கிழமையில் எப்படி வழிபாடு செய்வது என்பது பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். திங்கட்கிழமைங்கிறது சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. மனவேதனை, குழப்பம் நீங்கி நிம்மதி ஏற்படுவதற்கு மனோகாரகன் என ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படும் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில் விரதமிருந்து வழிபாடு செய்வது சிறப்பானது. அதோடு இந்த நாள்ல ஈசனுக்கு குறிப்பிட்ட 5 விஷயங்களை நாம செய்கிறதுனால நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் ஈசனின் அருளால் நிச்சயமாக நிறைவேறும். சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக திங்கட்கிழமை இருக்கு. இது சந்திர பகவானுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுது. பிறை சந்திரனை தலையில் அணிந்தவர் ஈசன். அதனால திங்கட்கிழமையில் சிவ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு என்றும் பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. திங்கட்கிழமையான சோமவாரத்தில் விரதமிருந்து ஈசனை வழிபாடு செய்தா வேண்டிய வரங்கள் கிடைக்கும், நினைத்தது நிறைவேறும் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. அதனாலதான் ஈசனுக்குரிய விரதங்களில் முக்கியமானதாக சோமவார விரதம் சொல்லப்படுது. இந்த நாள்ல ஒரு 5 குறிப்பிட்ட விஷயங்களை நாம செய்யறதுனால ஈசனின் அருளால் நாம் நினைத்தது நினைத்தபடியே நிறைவேறும். திங்கட்கிழமையில் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். திங்கட்கிழமை காலையில குளிச்சு முடிச்சதற்கு பிறகு சிவலிங்கத்திற்கு சந்தனம் அல்லது விபூதியால் அபிஷேகம் செய்யலாம். ஈசனுக்கு வெள்ளை நிறம் பிடிக்குங்கிறதுனால இப்படி செய்யறது அவருக்கு மகிழ்ச்சியை தரும்னு சொல்றாங்க. இது மன அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் கொடுக்குமாம். ஈசன் நெருப்பு வடிவமானவருங்கிறதுனால அவருக்கு குளிர்ச்சி தரும் பொருட்களை சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை தரும். ஈசனுக்கு மிகவும் உகந்தது வில்வ இலை. திங்கட்கிழமையில் 3 இதழ்கள் கொண்ட சுத்தமான வில்வ இலைகளில் வெள்ளை சந்தனத்தால் ஓம் நமசிவாய என்று எழுதி சிவலிங்கத்திற்கு அர்ப்பணம் செய்யணும். இப்படி செய்யறதுனால நம்முடைய மனதில் உள்ள கோரிக்கைகள் விரைவாக நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை. தொழில் அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமையில் ஒரு செம்பு பாத்திரத்தில் பசும்பால் எடுத்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்யும் பொழுது ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை இடைவிடாமல் உச்சரிக்கணும். இது பொருளாதார வளர்ச்சியை தரும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க அல்லது திருமணம் தாமதமாகும் நபர்கள் திங்கட்கிழமையில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு ருத்ராட்சத்தை தானமாக கொடுக்கணும். இது தம்பதிகளிடம் ஒற்றுமையை உண்டாக்கும். அதோடு திருமண தடைகளையும் நீக்கும். செல்வம் மற்றும் வெற்றியின் பலன்களை பெறணும்னா திங்கட்கிழமை காலை அல்லது மாலையில் ஈசன் கோவிலில் அமைதியாக அமர்ந்து கொண்டு ஓம் நமோ தனதாய ஸ்வாஹா என்ற மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யணும். இது பண வரவை அதிகரித்து வாழ்க்கையில் நமக்கு வெற்றிகளை நிச்சயமாக தேடித்தரும். இந்த 5 விஷயங்களை திங்கட்கிழமை தோறும் தவறாமல் செய்தாலே ஈசனின் மனம் மகிழும். ஐந்தும் செய்ய முடியாதவங்க அவங்க அவங்களின் தேவைக்கு ஏற்ப ஏதாவது ஒன்றை மட்டுமாவது செய்யுங்க. இதனால ஈசனின் அருளும் மனதிற்கு நிம்மதியும் நினைத்த காரியங்கள் விரைவில் கைகூடும் பாக்கியமும் கிடைக்கும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.